வெண்முரசு முதற்கனல் 50. பகுதி 10. வாழிருள். வாசிப்பது சந்தீப். வான்வெளிப் பெருக்கு சுழித்துச் செல்லும் புள்ளி ஒன்றில் நுழைந்து இருள்வெளியான பாதாளத்தை அடைந்த தட்சனும் தட்சகியும் அங்கே அவர்கள் மட்டுமே இருக்கக் கண்டனர். இருண்ட பாதாளம் ஆறு திசையும் திறந்து பெரும்பாழ் எனக் கிடந்தது. அதன் நடுவே நாகங்கள் வெளியேறி மறைந்த இருட்சுழி சுழிப்பதன் அசைவையே ஒளியாக்கியபடி தெரிந்தது. அப்புள்ளியை மையமாக்கி சுழன்ற பாதாளத்தின் நடுவே சென்று நின்ற தட்சன் நான் என எண்ணிக்கொண்டதும் அவனுடைய தலை 1000 கிளைகளாகப் பிரிந்து படமெடுத்தது. 1000 படங்களின் விசையால் அவன் உடல் முறுகி நெளிந்தது. அவனருகே சென்று நின்ற தட்சகியான பிரசூதி நானும் என்றாள். அவளுடைய உடலிலும் 1000 தலைகள் படமெடுத்தெழுந்தன. அவனுடன் அவள் இருளும் இருளும் முயங்குவது போல இணைந்து கொண்டாள். இருத்தல் என்னும் தட்சனும் பிறப்பு என்னும் பிரசூதியும் இணைந்தபோது இருட்டு கருக்கொண்டது.
திசையழிந்து பரந்த கருமையின் வல்லமைகள் முழுக்க அவர்களிடம் வந்து குவிந்தன. அடியின்மையின் மேலின்மையின் வலமின்மையின் இடமின்மையின் முன்பின்மையின் பின்பின்மையின் இன்மையின் மையத்தில் 9 யோகங்களாக அவர்கள் ஒன்றாயினர்.
முதல் யோகம் திருஷ்டம் எனப்பட்டது. தட்சனின் 2000 விழிகள் தட்சகியின் 2000 விழிகளை இமைக்காமல் நோக்கின. கண்மணிகளில் கண்மணிகள் பிரதிபலித்த 2000 முடிவின்மைகளில் அவர்கள் பிறந்து இறந்து பிறந்து தங்களைக் கண்டறிந்து கொண்டே இருந்தனர். ஒருவர் இன்னொருவருக்கு மறைத்து வைத்தவற்றை பேருவகையுடன் முதலில் கண்டு கொண்டனர். தாங்கள் தங்களிடமே மறைத்துக் கொண்டதை பின்னர் கண்டு கொண்டனர். கண்டுகொள்வதற்கேதுமில்லை என்று அறிந்தபின் காண்பவர்கள் இல்லாமல், காணப்படுபவரும் இல்லாமல், கண்களும் இல்லாமல் நின்று கொண்டிருந்தனர். இரண்டாம் யோகம் சுவாசம். தட்சனின் மூச்சுக்காற்று சீறி அவள் மேல்பட்டது. அதில் அவன் உயிரின் வெம்மையும் வாசனையும் இருந்தது. உடலுக்குள் அடைபட்ட உயிரின் தனிமையும் வேட்கையும் நிறைந்திருந்தது. அவளுடைய மூச்சு அந்த மூச்சுக்காற்றை சந்தித்தது. மூச்சுகள் இணைந்த இருவரும் விம்மி படம் அசைத்து எழுந்தனர். மூச்சிலிருந்து மூச்சுக்கு அவர்களின் உயிர்கள் தங்களை பரிமாறிக்கொண்டன.
மூன்றாம் யோகம் சும்பனம். தட்சன் முதலில் தன் பிளவுண்ட நாக்கின் நுனியால் தட்சகியின் நாக்கின் நுனியை தீண்டினான். பல்லாயிரம் கோடி யோஜனை தூரம் நீண்ட பெரும் சிலிர்ப்பு ஒன்று அவளுடைய உடலில் ஓடியது. இருளுக்குள் அவள் நீளுடல் இருளுடன் இறுகி நெகிழ்ந்து வளைந்து சுழித்து அலைகளாகியது. பின்பு 1000 நாவுகள் 1000 நாவுகளை தீண்டின. 2000 நாவுகள் ஒன்றை ஒன்று தழுவித் தழுவி இறுக்கி கரைத்தழிக்க முயன்றன. 2 பெருநாகங்கள் 2000 சிறு சன்னாக்குகளாக மட்டும் இருந்தன.
நான்காம் யோகம் தம்சம். தட்சன் தன் விஷப்பல்லால் மெல்ல தட்சகியின் உடலைக் கவ்வினான். விஷமேறிய அவள் உடல் வெறிகொண்டு எழுந்து உடனே தளர்ந்து வளைவுகளை இழந்து இருளில் துவண்டது. அவள் உடலின் முடிவில்லாத வளைவுகளில் அவன் பற்கள் பதிந்து சென்றன. பின்பு அவள் திரும்பி வளைந்து அவனுடலில் தன் பற்களை பதித்தாள். உண்பதும் உண்ணப்படுவதுமாக இரு பேருடல்களும் ஒன்றை ஒன்று அறிந்தன. பிரேக் டைம் 0.
5 எஸ். ஐந்தாம் யோகம் சர்சம். அடியின்மையின் கடைசி நுனியில் தட்சனின் நுனிவால் துடிதுடித்து வளைந்தது. பல்லாயிரம் கோடி யோஜனை தூரம் அது நெளிந்து வளைந்து இருள்வானில் ஊசலாடியது. பின்பு அதன் நுனியின் நுனி தட்சகியின் வாலின் நுனியின் நுனியை மெல்லத் தொட்டது. அந்தத் தொடுகையில் அது தன்னை அறிந்தது. இரு நுனிகளும் முத்தமிட்டு முத்தமிட்டு விளையாடின. தழுவிக் கொண்டன, விலகிக் கொண்டன. விலகும்போது தழுவலையும் தழுவும்போது விலகலையும் அறிந்தன. ஆறாம் யோகம் ஆலிங்கனம். இரு பேருடல்களும் புயலைப் புயல் சந்தித்தது போல ஒன்றோடொன்று மோதின. இரு பாதாள இருளுதிகள் முயங்கியது போலத் தழுவின. சுற்றி வளைத்து இறுகிய போது இருவர் உடலுக்குள்ளும் எலும்புகள் இறுகி நொறுங்கின. தசைகள் சுருங்கி அதிர்ந்தன. இறுக்கத்தின் உச்சியில் வெறியுடன் விலகி இரு உடல்களும் பேரொலியுடன் அடித்துக் கொண்டன. தலைகள் கவ்வியிருக்க இரு உடல்களும் இரு திசைகளில் நகர்ந்து கோடானு கோடி இடிகள் சேர்ந்தொலித்தது போல அறைந்து கொண்டன. அந்த அதிர்வில் மேலே மண்ணுலகில் பூமி பிளந்து சுவாலை எழுந்தது. மலையுச்சியின் பெரும்பாறைகள் சரிந்திறங்கின.
ஏழாம் யோகம் மந்திரணம். தழுவலின் உச்சியில் இருவரும் அசைவிழந்த போது தட்சன் அவள் காதில் மெல்லிய காதல் சொற்களை சொல்லத் தொடங்கினான். அக்கணத்தில் பிறந்து வந்த மொழியாலான சொற்கள் அவை. அவன் சொல்லி அவள் கேட்டதுமே அம்மொழி இறந்து காற்றில் மறைந்தது. ஒவ்வொரு சொல்லுக்கும் ஒரு மொழி அவ்வாறு உருவாகி மறைந்து கொண்டிருந்தது. தன் அனைத்துச் சொற்களையும் சொல்லி முடித்த பின்பு சொல்லில்லாமல் நின்ற தட்சன் சொல்லாக மாறாத தன் அகத்தை முடிவிலி என உணர்ந்து பெருமூச்சு விட்டான். அவளோ அவனுடைய இறுதிச் சொற்களையும் கேட்டவளாக அப்பெருமூச்சை எதிரொலித்தாள்.
எட்டாம் யோகம் போகம். பாதாளத்தின் இருளில் இரு பெருநாகங்களும் ஒன்றுடன் ஒன்று கலந்தன. தட்சன் தட்சகிக்குள்ளும் தட்சகி தட்சனுக்குள்ளும் புகுந்து கொண்டனர். அக்கணத்தில் 14 உலகங்களிலும் இணைந்த ஆண்களும் பெண்களுமான அனைத்தர்களிலும் அவர்களின் ஆசி வந்து நிறைந்தது. தட்சகிக்குள் வாழ்ந்த கோடானு கோடி நாகக் குழந்தைகள் மகிழ்ந்தெழுந்து அவள் உடலெங்கும் புளகமாக நிறைந்து குதூகலித்தன. ஒன்பதாம் யோகம் லயம். இருவரும் தங்கள் முழுமைக்குத் திரும்பிய போது முழுமையான அசைவின்மை உருவாகியது. பாதாள இருளில் அவர்கள் இருப்பதை அவர்கள் மட்டுமே அறிந்திருந்தனர். இருவரின் வால்நுனிகளும் மெல்லத் தொட்டுக் கொண்டிருக்க தட்சனின் தலைகள் கிழக்கிலும் தட்சகியின் தலைகள் மேற்கிலும் கிடந்தன. அவர்கள் இரு முழுமைகளாக இருந்தனர். முழுமைக்குள் முழுமை நிறைந்திருந்தது. பின்பு அவர்கள் கண்விழித்தபோது தங்களைச் சுற்றி பாதாளம் மீண்டும் முளைத்திருப்பதைக் கண்டனர். வாசுகியின் குலத்தில் பிறந்த கோடிசன், மானசன், பூர்ணன், சலன், பாலன், அலிமகன், பிச்சலன், கௌண்பன், சக்கன், காலவேகன், பிரகாலனன், ஹிரண்யபாகு, சரணன், சக்ஷகன், காலதந்தகன் ஆகிய பெருநாகங்கள் பிறந்து வானுக்கு அப்பால் நின்ற பேராலமரத்தின் விழுதுகள் போல ஆடின.
தட்சனின் குலத்தைச் சேர்ந்த புச்சாண்டகன், மண்டலகன், பிண்டசேக்தா, ரபேங்கன், உச்சிகன், சரபன், பங்கன், பில்லதேஜஸ், விரோணன், சிலி, சல்கரன், மோகன், சுகுமாரன், பிரவேபனன், முத்கரன், சிசுரோமான், சுரோமன், மகாகனு போன்ற மாநாகங்கள் காட்டுக்கு அடியில் நிறைந்த வேர்பரப்பு போல செறிந்தாடின. ஐராவத குலத்தில் உதித்த பாராவதன், பாரியாத்தன், பாண்டாரன், ஹரிணன், கிருசன், விஹங்கன், சரபன், மோதன், பிரமோதன், சம்ஹதாபனன் போன்ற பொன்னிறாகங்கள் விராட வடிவம் கொண்ட சிவனின் சடைக்கற்றைகள் என நெளிந்தாடின. கௌரவிய குலத்தில் அவதரித்த ஏரகன், குண்டலன், வேணி, வேணிஸ்கந்தன், குமாரகன், காககன், சிருங்கபேரன், துர்த்தகன், பிராதன், ராதகன் போன்ற நாகங்கள் விண்வெளி நீர்வெளி மேல் ஏவிய கோடியம்புகள் போல எழுந்தன. திருதராஷ்டிர குலத்தில் பிறந்த சங்குகர்ணன், பிடாரகன், குடாரமுகன், சேசகன், பூர்ணாங்கதன், பூர்ணமுகன், பிரகாசன், சகுனி, தரி, அமாடன், காமடகன், சுசேஷணன், மானசன், அவேபன், அஷ்டாவக்ரன், கோமலகன், ஸ்வசனன், மௌனவேபகன், பைரவன், முண்டவேதாங்கன், பிசங்கன், உதபாரான், இஷபன், வேகவான், பிண்டாரகன், மகாரஹனு, ரக்தாங்கதன், சர்வசாரங்கன், சம்ருத்தன், படவாசகன், வராகன், வீரங்கன், சுசித்ரன், சித்ரவேகிகன், பராசரன், தருணகன், மணி, ஸ்கந்தன், ஆருணி ஆகிய நாகங்கள் முடிவிலியை துழாவும் இருளின் விரல்கள் என வானில் நெளிந்தன. பாதாளத்தில் இருந்து இருள் பெருநதிகளாகக் கிளம்பியது. விண்ணின் ஒளியுடன் கலந்து பின்னி பெருவெளியை நெய்தது. நிழல்களாக உயிர்களைத் தொடர்ந்தது. கனவுகளாக உயிரில் கனத்தது. இச்சையாக எண்ணங்களில் நிறைந்தது. செயல்களாக உடலில் ததும்பியது. சிருஷ்டியாக எங்கும் பரவியது. ஒளியை சிறுமகவாக தன் மடியில் அள்ளி வைத்து கூந்தல் சரியக் குனிந்து முத்தமிட்டு புன்னகை செய்தது. முதற்கனல் நாவல் நிறைவு.
இந்த வாசிப்பை கேட்டதற்கு நன்றி.